Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற இந்திய விமானப்படை அதிகாரி குரூப் கேப்டன் திரு வினோத் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் தாக்குதல் அப்படிங்கிறது பாகிஸ்தான் இந்தியா இந்த இரண்டு பேருக்கும் இடையே போர் ஆஹ் நேற்று இரவு முதல் விடிய விடிய நடந்து கொண்டே இருக்கிறது. இப்ப பீரங்கி தாக்குதல் அப்படிங்கிற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று அந்த விமான அந்த பாதுகாப்பை தகர்த்திருக்கிறது இந்தியா பாகிஸ்தானுடையத அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன நடந்தது?
நீங்க எல்லாம் தூங்கி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய விமானப்படை அண்ட் ராணுவம், நேவி எல்லாம் சேர்ந்து நம்ம எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்னாவது we have expose, நம்ம வந்து பாகிஸ்தானியோடைய ஏர் டிஃபென்ஸ்ல என்னென்ன ஹோல்ஸ் இருக்கோ அதை எக்ஸ்போஸ் பண்ணோம் பண்ணியிருக்கோம். ஏர் டிஃபென்ஸ்ல ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, நம்ம வந்து அட்டாக் பண்றதுக்கு முன்னால எனிமியோடைய கண்ணும் காதும் இதாக்கிடணும், யூஸ்லெஸ் ஆக்கணும். அப்பதான் அட்டாக் பண்றது ஈஸி ஆகும் இல்லையா? ஸோ கண்ணும் காதும் என்னது? ரேடார். அதுக்கப்புறம் அவனுடைய கையும் வெட்டிடணும். ஸோ கைன்னா என்னது? அவனுடைய ரன்வே, அவனுடைய ஏரோப்ளேன். ஸோ எனிமியோடைய கண்ணும் காதும் ஃபர்ஸ்ட் அடி அடிப்போம். அதுக்கப்புறம் அவனுடைய கையும் காலும் வெட்டிடுவோம். ஸோ is useless now. அதுக்கப்புறம் நம்ம போய் அட்டாக் பண்ணோம்னா நம்மளுக்கு அட்டாக் பண்றது ஒன்றாவது ஈஸியாகும். ரெண்டாவது நம்மளுடைய ராணுவ வீரர்களுடைய லாசஸ் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும், இல்லை ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆக வாய்ப்பு உண்டு. So this is what is counter air operations அப்படின்னு சொல்லுவோம். Counter air operations. Counter air ஆப்ரேஷன்ஸ்ல ரெண்டு பாகம். ஒன்று counter air defence operations and counter surface force operation, C S F O and A D ops. So நேற்று நம்ம பண்ணது கவுண்டர் ஏர்ல ரெண்டு, அதுல ஒரு பாகம் ஏர் டிஃபென்ஸ் ஆப்ரேஷன்ஸ். இந்த ஏர் டிஃபென்ஸ் ஆப்ரேஷன்ஸ்ல நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் அவனுடைய கண் அடிச்சோம். கண்ணை அப்படி நோண்டிட்டோம். எப்படி? By sending one drone called Harop. ஹராப்னு சொல்ற ட்ரோன் வந்து ஒரு லாய்ட்ரிங் மியூனிஷன். அதாவது அங்க போய் எனிமியோடைய ஏரியால போய் அப்படி மிதந்துகிட்டே இருக்கும். டார்கெட் இருக்காது அவங்ககிட்ட. ஸோ இங்கிருந்து நம்ம லான்ச் பண்ணிடுவோம் வித்வுட் அ டார்கெட். இமேஜின், நீங்க வந்து ஒரு வில் அடிக்கிறீங்க, அந்த வில்லுக்கு டார்கெட்டே கிடையாது. ஸோ அது போய் அங்கே வந்து மிதக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். மிதந்துக்கிட்டு அதோடைய எலக்ட்ரோ ஆப்டிக்கல் பாடும் அதோடைய எலக்ட்ரானிக் பாடையும் ஆன் பண்ணி வெயிட் பண்ணும். எனிமி எப்போ வெளியில வந்தா அவன் தலை மேல போய் விழுந்துரும். அது எனிமி எப்படி வெளி- வெளியில வர்றான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? எனிமி ரடார் ஆன் பண்ண உடனே அவனுடைய இந்த ரடார் எனர்ஜி நம்ம கிட்ட வந்த உடனே அந்த சிக்னேச்சர் பார்ப்போம். நம்ம ரடார் சிக்னேச்சரை பார்ப்போம். இது மொபைலுடைய ஐஎம்இஐ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு நிறைய மொபைல்ஸ் இருக்கு, ஆனா ஒரே அந்த ஒரு பர்டிகுலர் ஐஎம்இஐ தான் நம்மளுக்கு அடிக்கணும். ஸோ அந்த ரெடார் சிக்னேச்சரை பார்த்துட்டு மேட்ச் பண்ணுவோம். நம்மளுடைய லைப்ரரியில மேட்ச் பண்ணி நம்மளுக்கு புரிஞ்சிடும். So this is the enemy, வந்துட்டாரு தலைவர் வெளி வெளியில தலைவர் தலை மேல போய் டம்முன்னு அடிக்க வேண்டியதுதான். So that is what we did.
இதை அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாதா சார்?
ரொம்ப நல்ல கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வி.
பாகிஸ்தான்
ஹராப் ரொம்ப சின்னதுங்க. அதோடைய சைஸ் வந்து not even ஒரு டைனிங் டேபிளுடைய சைஸ் தான். ஏன்னா அது ஒரு ப்ரிசிஷன் வெப்பன். நம்மளுக்கு வந்து ஃபுல் ரடாரை உடைக்க வேண்டாம், அதோடைய ஆப்ரேஷன்ஸ் ரூம் கிரிட்டிக்கல் பார்ட்டை வந்து போய் அடிக்கணும், அவ்வளவுதான். சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண நம்மளுக்கு நேயர்களுக்கு புரியணும்னா நமக்கு கோரியா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும், அதனால எக்ஸ்பிளைன் பண்றேன். தலையில கு- குண்டு வச்சு அடிச்சாலும் அது மனுஷன் செத்துருவான். இல்ல மனுஷன் மேல ஒரு பாம்பு போட்டு அடிச்சாலும் மனுஷன் செத்துருவான் இல்லையா? ஹராப் வந்து தலையில குண்டு அடிச்சு அடிக்கிற மாதிரி அக்யூரேட்டா போய் அது வந்து அந்த சென்சிட்டிவான ரெடாருடைய ஏரியால போய் அடிக்கும். There is no way the radar will be coming up in couple of months. So கண்ணை நோண்டியாச்சு. நவ் காதை நோண்டுறது எப்படி? அவங்களுடைய ஜோ டேட்டாபேஸ், அதாவது இந்த இன்டர்கனெக்டட் டேட்டா லிங்க் இருக்கு இல்லையா, அதோடைய கிரிட்டிக்கல் டேட்டா லிங்க் லொகேஷன்ஸ் நிறைய இருக்கு. அது எங்க இருக்குன்னு நம்மளுக்கு எக்ஸாக்டா தெரியும். நீங்க இப்ப கேட்பீங்க, எப்படி எக்ஸாக்டா தெரியும்? பாகிஸ்தான் வந்து ரொம்ப ஏழையானது, க- நிறைய ஏழைகள் இருக்காங்க அங்க. அவங்களுடைய இராணுவத்திலையும் வேஜஸ் வந்து ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வேஜ்ல வேலை பண்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னா அவன் வந்து உங்களுக்கு கதையே சொல்லிடுவான். ஸோ அந்த மாதிரி எக்ஸாக்டா நம்மளுக்கு வந்து டேட்டா இருக்கு. அவன் அசீம் முனீர் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டான்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுவேன் இன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம கிட்ட
அவ்வளவு பெரிய தேச பக்தர்கள் தான் அங்க இருக்காங்களா?
அவ்வளோ பெரிய நெட்வொர்க் நம்மளுக்கு இருக்குங்க. Don't give it to them, give it to us. So நிறைய நெட்வொர்க், நம்ம நெட்வொர்க் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ அந்த நெட்வொர்க் வச்சு நம்ம we know exactly அவங்களுடைய டேட்டா பேஸ் சென்டர்ஸ் எங்க எங்க இருக்கு. அதுலயும் மல்டிபிள், ஒன்று ரெண்டு கிடையாது, ஒரு அஞ்சாறு மல்டிபிள் ட்ராக் இருக்கு அவங்களுக்கு. எல்லா ட்ராக்கையும் நம்ம போய் அக்யூரேட்டா போய் அடிச்சோம். காதும் போச்சா? Now next is hands. அதுதான் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் மூலியமா அவங்க அங்கிருந்து வந்த எல்லா ஏரோப்ளேனையும் அவங்களுடைய தலைமையிலேயே சுட்டு அங்கேயே விழுந்துச்சு. ஒன்று ரெண்டு இங்க விழுந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா how true it is I don't know. We will come to know. ரெண்டு மூணு நாள்ல நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஒரே ராத்திரியில் நம்ம லாகூருடைய கம்ப்ளீட் ஏர் டிஃபென்ஸ் அதை வந்து நம்ம யூஸ்லெஸ் ஆக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம கிட்ட கதவை திறந்து லாகூர் வரைக்கும் வாக் வாக் பண்ணிட்டு போகலாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். நம்ம வாக் பண்ணி போக மாட்டேன்றோம், அது வேற விஷயம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி கிடையாது. நம்ம ஒரு மெஷர்டா ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் உள்ள கண்ட்ரி. எவ்ரி டைம் நம்ம வந்து பாகிஸ்தான் அடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு எக்ஸிட் கொடுக்குறோம். ஆஃப் ஆஃப் ரேம்புக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோம். அவங்க எடுத்து சும்மா போனது போறது தான் அவங்களுக்கு நல்லது. அப்படி போகலன்னா Pakistan will be dismembered automatically. நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. பலூச்சிஸ்தான் செப்பரேட் ஆயிரும், கராச்சி அந்த ஏரியா செப்பரேட் ஆயிரும், North East Frontier Province as it is வந்து அவங்க செப்பரேட். ஈவன் டுடே அங்க வந்து பாகிஸ்தானுடைய போலீஸும் போகாது, டிராஃபிக்கும் போகாது, பாகிஸ்தான் ராணுவமும் அங்க போக முடியாது அந்த இடத்துல. North East Frontier Province, Waziristan அந்த இடம், அங்க வந்து ட்ரைபல்ஸ் இருக்கிற இடம். அந்த இடத்துல இவங்க போகவும் மாட்டாங்க, ட்ரைபல்ஸ் இந்த பக்கம் வரவும் மாட்டாங்க. ஸோ it is practically அது ஒரு செப்பரேட் கண்ட்ரி மாதிரி. அது அங்க இருக்கிறவங்க அவங்களுடைய கரன்சி அவங்களுடைய கரன்சி தான் யூஸ் பண்றாங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. ஸோ மேப்ல சும்மா நம்ம வந்து ட்ரா பண்ணி வச்சிருக்கோமே ஒழிய North East North East Frontier Province வந்து செப்பரேட். அந்த மாதிரி டிஸ்மெம்பர் பண்றதுக்கு நம்மளுக்கு டைமே எடுக்காது. நம்ம பண்ண மாட்டேன்றோம். ஏன்னா it is not in our interest.
Sir, இப்போ ஆஹ் அதிபர் பாகிஸ்தானுடைய அதிபருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே கூட தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படிங்கிற தகவல்லாம் வருது. அப்ப நம்ம எவ்வளவு தூரம் நம்ம தாக்குதலை குறி வச்சிருக்கிறோம்? முன்ன இருந்ததை விட இந்த தாக்குதல் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் இருக்கு? அதுல என்னென்னலாம் நம்ம அச்சீவ் பண்ணிருக்கோம்?
நல்ல கேள்வி. இதுல வந்து ஒரு ரெண்டு ஆஸ்பெக்ட்டுங்க. ஒன்னாவது வந்து எனிமி.
மிஸ்டேக் பண்ணும்போது அவனை பண்ண விடணும். நம்ம வந்து அவனை கரெக்ட் பண்ணக்கூடாது. அங்க வந்து இந்த மிஸ்டேக்னு சொ பாகிஸ்தான்ல மிஸ்டேக்னு சொன்ன போனா மூணு த்ரீ ப்ராங் மிஸ்டேக். ஒன்னாவது அவங்களுடைய பொலிட்டிக்ஸ், பொலிட்டிக்கல் லீடர்ஸும் ராணுவ உடைய தலைவர்களும் பேச மாட்டாங்க. They are not in talking terms. ராணுவம் என்ன வேணா பண்ணும், பொலிட்டிக்ஸ் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அவங்கள கேட்கறதுக்கு ஆள் இல்லை. பொலிட்டிக்கல் லீடர்ஸ் என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ பாலக்கோட் பிளானர்ல ஒரு ஒரு மெயின் ஆர்கிடெக்ட் நான். ஸோ பாலாக்கோட்லையும் இந்த மாதிரி நம்ம நிறைய எஃபெக்ட் பேஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். எஃபெக்ட் பேஸ்ட் ஆப்ரேஷன்ல வந்து பேஸ்ட் ஆப்ரேஷன்ல ஒரு ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்னாவது, நீங்க வந்து எக்ஸாக்டா எவ்வளோ வெப்பன் யூஸ் பண்ணுமோ அவ்வளோ வெப்பன் தான் யூஸ் பண்றீங்க. அதோடைய செகண்ட் அட்வான்டேஜ் என்னன்னா கொலாட்ரல் டேமேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொலாட்ரல் டேமேஜ் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த என்னுடைய பின்னால் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இந்த சேர் இருக்கு, ஒரு ஹார்மோனியம் மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, பியானோ மாதிரி. இந்த சேரை மட்டும் உடைக்கணும்னா நான் ஒரு அரிவாளை கொண்டு போய் போட்டேன்னா அந்த சேரை மட்டும் உடைஞ்சிரும். ஒரு பெரிய கல்லு கொண்டு வந்து அந்த தலைமையில போட்டோம்னா சேரும் உடையும், அந்த பியானோவும் உடைஞ்சிரும். அன்னைக்கு எனக்கு ஆனா எனக்கு பியானோ உடைக்க வேண்டாம், எனக்கு சேரை மட்டும்தான் உடைக்கணும். So I will use only that much amount of weapon. So அந்த மாதிரி நிறைய எஃபெக்ட் பேஸ்ட் ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஷரீஃப் வீட்டு பக்கத்துல அஹ், அடிச்சிருக்காங்க. என்ன அடிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. Actually it could be Ki I don't know, நம்ம கெஸ் பண்றதுக்கு சரி கிடையாது. ஆனா ஷெரீஃப் கிட்ட நிறைய காசு இருக்கு. நான் சொல்றாங்க நிறைய க- க- கிலோ கணக்குல கோல்டுலாம் இருக்குன்னு. அந்த பொக்கிஷமாவும் இருக்கலாம், என்ன இருக்குன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ ஷெரீஃபுடைய வீட்டு பக்கத்துல அடிச்சிருக்காங்க, that much I know. அது what is the effect I don't know. ஆனா அந்த எஃபெக்ட் உடைய எஃபெக்டுடைய சைடு எஃபெக்ட் மட்டும் I know. ஏன்னா அந்த அடிக்கு அப்புறம் ஷெரீஃபை காணோம், ஆளையே காணோம். அவர் எங்கேயோ அண்டர் கிரவுண்ட்ல போய் ஒளிஞ்சிருக்காரு போல் இருக்கு, எலி மாதிரி.
இப்போ பாகிஸ்தான் தரப்புல இருந்து இந்தியாவுல குறிவைத்த இடங்கள் என்னென்ன இருந்தது, அதை ஏன் அந்த இடங்களை பர்டிகுலரா அவங்க குறி வச்சாங்க?
ம். அது ஏன் குறி வச்சாங்கன்னு எனக்கே தெரியாது. Stupids, I'm telling you. இந்த மாதிரி யூஸ்லெஸ்ஸான ஒரு ஏர்ஃபோர்ஸோ இல்ல யூஸ்லெஸ்ஸான ராணுவ படையோ நான் வந்து வாழ்க்கையில கு- நான் நிறைய ராணுவங்களை பற்றி ப- படிச்சிருக்கேன். From Roman to now, Chera Chola Pandian to now. So நான் ஒரு இந்த ராணுவ history buff. I'm P H D doctor on military history. So எந்த ராணுவ பத்தி நீங்க கேட்டீங்கனாலும் I will be able to tell you. இது ராணுவம் கிடையாதுங்க, இது யூஸ்லெஸ் ஸ்டூபிட் பீப்புள். ஏன் சொல்றேன்னா அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கிறது நாலே நாலோ மூன்று நாளைக்கு நாலு நாளைக்கு அடிக்க யூஸ் பண்றதுக்குள்ள வெப்பன் தான் அவங்க கிட்ட இருக்கு. அந்த வெப்பன்ஸை வச்சு அவங்க வந்து நார்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீநகர், அவந்திபூர், உதம்பூர், பட்டான்கோட், ஆதம்பூர், ஹல்வாரா, அம்ரித்சர், பட்டிண்டா, சிர்சா, ஜெசல்மேர், உத்தர்லை, நலியா, புஜ், எவ்வளவு பேஸுகளையும் ஒரே அடியா அடிச்சிருக்காங்க. என்ன எஃபெக்டுக்காக அடிச்சிருக்காங்க அந்த முருகனுக்கு கூட தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு நாள்ல அவங்க வந்து ஒரு வேவ்ல வந்து ரெண்டு நாளைக்கு உள்ள வெப்பனை யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா வெப்பனையும் நம்ம இன்டர்செப்ட் பண்ணிட்டோம். அவங்களுடைய அங்கிருந்து ஒரு நூறு வெப்பன் அனுப்புனாங்கன்னா பத்தோ இருபது தான் நம்ம ஏரியால வந்து விழுந்திருக்கு. அதனுடைய அதோடைய எஃபெக்டும் again I am not saying, நான் வந்து ஒரு இந்தியனாக இருக்கிறதுனால சொல்லலை இதை, நான் வந்து ஆக்சுவலா என்ன கிரவுண்ட்ல இருக்குன்னு அதை சொல்றேன். அதோடைய எஃபெக்டும் ஜீரோ. ஸோ அவங்களுடைய எய்ம், நீங்க வந்து என் வீட்டுக்கு வர்றீங்க திருடுறதுக்கு, வெறும் ஒரே ஒரு you know கோல்டுடைய செயின் மட்டும் எடுத்துட்டு போறீங்க, மிச்செல்லாம் விட்டுட்டு போறீங்கன்னா I know நீங்க அந்த வந்ததே அந்த செயின்காக தான் இல்லையா? திருட வந்தது அந்த ஒரு செயின்காக தான், வேற ஒண்ணுமே உங்களுக்கு வேண்டாம். அதை வச்சு I can make out நீங்க யாரா இருக்க வாய்ப்பு உண்டு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம ரிவர்ஸ் ஃபோரன்சிக்ஸ் பண்ணும்போது நான் நம்மளுக்கு புரியும் அவங்களுடைய அவன் என்ன எஃபெக்ட் பார்க்கறான், அந்த எஃபெக்டுக்காக அவனுடைய அட்வான்டேஜஸ் என்ன, இந்த எஃபெக்ட் அவன் அச்சீவ் பண்ணான்னா அந்த எஃபெக்ட்ல அவனுக்கு என்ன அட்வான்டேஜா இருக்கும், அதை வச்சு அந்த எஃபெக்டை யூஸ் பண்ணி அவன் நெக்ஸ்ட் அடி என்ன அடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, புரியுதா? ஸோ அந்த மாதிரி ரிவர்ஸ் ஃபோரன்சிக்ஸ் பண்ற பண்ணுவது அவங்களுடைய டார்கெட் செலெக்ஷனை வச்சு நம்ம பண்ணுவோம். இவனுக்கு டார்கெட் செலெக்ஷனே இல்லைங்க. What will you make out? The only thing எனக்கு வந்து புரியுறது என்னன்னா, இங்க வந்து ஒரு ஸ்டூபிட் இடியட்ஸ், அவ்வளவுதான் சொல்ல முடியும். With all respect I am saying this.
இப்ப அவங்களுடைய அந்த விமானப்படை, அந்த தாக்குதல் இதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சா சார்? இதுக்கு மேல அவங்களால தாக்குதல் நடத்துற அளவுக்கு அவங்க கிட்ட வெப்பன்ஸோ மத்த சக்தியோ இருக்கா?
இருக்கு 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 At least for three four days அவங்க கிட்ட இருக்கு. எவ்வளவு பண்ணுவாங்க I don't know. Off ramp எடுத்து சாரின்னு சொல்லி போறது தான் அவங்களுக்கு நல்லது. That is my thinking. ஆனா வந்து I am a rational thinker and Asim Munir and his gang அவங்க வந்து ரேஷனல் திங்கர்ஸே கிடையாது. அவங்க எப்படி திங்க் பண்ணுவாங்க? Again I said Munir himself வந்து, முனீரை பத்தி நம்ம படிக்கணும். Munir himself is a very great character to study. Munir வந்து இந்த இதுவரைக்கும் இருக்கிற ஆர்மி சீஃப்ஸை பார்த்தீங்கன்னா they are from, அவங்க ஒரு வெல் டு டூ ஃபேமிலியில இருந்து வந்தவங்க. ஒரு born with silver spoon சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில இருந்து வந்த ஆள் ஆளுங்க அவங்க எல்லாம். முனீர் மட்டும் the first time Munir ஒரு he was a nobody. Munir இவ்வளவு மேல வருவாங்கன்னு முனீருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை அவருடைய பேட்ச்மேட்ஸ்க்கோ தெரியவே தெரியாது. முனீர் வந்தது இந்த ஜியாவுல் ஹக் டைம்ல வந்து, ஜியாவுல் ஹக் வந்து அஹ் இ- அவர் என்ன சொன்னாருன்னா, ராணுவத்தில் ஆஹ், ராணுவ படையை பற்றி படி ம- படிக்கணும் படிக்கணும், ஆனா ஆஹ், மதத்தை பத்தியும் படிக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் மதத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணது ராணுவத்துல. மதத்தில் மத எந்த ராணுவத்திலும் இந்த இது வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலி எந்த ராணுவத்திலும் மதத்தை அஹ், இந்த மதத்தை படிக்கணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணது நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. First man to do it was Ziaul Haq. அந்த சமயத்துல அஹ், தான் இவனு இந்த முனீர் ப்ராமினன்ஸ் வந்துச்சு. ஏன்னா முனீர் வர்றது அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில இருந்து வர்றாரு. அவர் வந்து ஒரு மௌல்வியோடைய ஃபேமிலி. அவர் வெரி புவர் ஃபேமிலி, ஆனா ரொம்ப கட்டரான ஃபேமிலி. அதாவது மதம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் உள்ள ஒரு ஃபேமிலியில இருந்து வர்றவங்க. ஸோ ஜியாவுல் ஹக் கம் ஜியாவுல் ஹக் இவர் எங்கேயோ டிராஃபிக் போலீஸ் மாதிரி எங்கேயோ வேலையில செ- வேலை செஞ்சிருந்தாரு. அங்கிருந்து கொண்டு வந்தாரு ஜியாவுல் ஹக் இவரை. அஹ், நீ வந்து எல்லா ஆர்மி யூனிட்லயும் போய் அவங்களுக்கு மதத்தை சொல்லி கொடு அப்படின்னு. So he started as Maulvi and அங்கிருந்து பாருங்க எங்க வந்து சேர்ந்துட்டாரு இவர். So is a crazy fellow. அவனுடைய கிரேசினஸ் வந்து அவனுடைய கண்ட்ரியை பாதிக்கிறது. அதுதான் அது அதை அதை நினைச்சுதான் எனக்கு கொஞ்சம் I feel bad.
Okay sir, நிறைவாக இப்போ பாகிஸ்தான் வந்து சீனா கொடுத்த ஏவுகணையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. அப்ப இருக்கிற எல்லா வெப்பன்ஸையும் அவங்க பயன்படுத்தினாலும் அல்லது வேறு நாடுகள் மறைமுகமாக உதவி செய்தாலும் கூட இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய, நம்ம கிட்ட இப்ப இருக்கக்கூடிய ஆயுத பலம் அப்படிங்கிறது என்ன? இதை நம்மளால தாக்கு பிடிக்க முடியுமா?
சொல்ற கேளுங்க. இந்த ஹெச்கியூ நைன் ஒரு மிசைல் இருக்கு. ஓகே, அதுதான் அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் மிசைல். ஹெச்கியூ நைன்னா இந்த S three S four hundred இருக்குல்லையே, நம்ம கிட்ட ரஷ்யன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இதை வச்சு நம்ம நிறைய பேரை நேற்று ராத்திரி நிறைய சு- சுட்டு கொன்னோமே, அதோடைய ப்ரீவியஸ் வெர்ஷன் தான் எஸ் த்ரீ ஹண்ட்ரட். அதுவும் ரஷ்யன் வெப்பன் தான். அந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரட் சைனா வந்து ஒரு ஒன்றும் ரெண்டு பேட்டரி தான் வாங்கிச்சு. வாங்கி அதை அப்படியே ஈ அடிச்சான், காப்பி அடிச்சுது, ஃபர்ஸ்ட் காப்பி. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் காப்பியோட பேர் தான் ஹெச்கியூ நைன். அதுல ஒரு நட்டு போல்ட்டு கூட சேஞ்ச் கிடையாது. ஆனா அவங்களால வந்து அந்த ஹெச்கியூ நைன்ல சாஃப்ட்வேர் போட முடியல. உங்களை மாதிரி ஒரு பிரதிபிம்பம் பண்ணிடுவீங்க, அந்த மாதிரி மூளை கொடுக்க முடியுமா? ஸோ ஹெச்கியூ நைன் என்ன பண்ணுச்சுன்னா, நேற்று ரெண்டு அவங்களுடைய ஏரோப்ளேனே சுட்டு கொன்னுட்டாங்க. Imagine how sad. So அந்த ஃபர்ஸ்ட் காப்பியை வாங்கி அவங்க இப்போ அந்த first copy is becoming problem for them. So Chinese வெப்பனை வந்து நான் பிலீவே பண்ண மாட்டேன்.
ஓகே சார், பார்க்கலாம். அடுத்தது கடற்படையும் களத்துல இறங்கி இருக்கிறதாகவும் தகவல் வருகிறது.
என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் பாகிஸ்தான் தரப்பில் இருந்து, அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல்னால எதுவும் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.